Jeeva cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று உங்களுக்கு விருப்பமான இசை விருந்தை அளிப்பவர் இசை திறனாய்வாளர், பேச்சாளர், சினிமா ஆய்வாளர் ஆலங்குடி வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Yesudas அப்படிங்கிறவர் வந்து வெறுமனே ஒரு பாடகர் என்பதை தாண்டி எல்லாரும் சொல்லுவாங்க, ராதா ரவிக்கு ஒரு மைல்ஸ்டோன் பாட்டை தந்தவர் Yesudas அப்படிவாங்க. பூவே செம்பு, அது கடைசியில் எல்லாரும் யோசிப்பாங்க, கார்த்திகா இருக்குமோ, பிரபுவா இருக்கும். அந்த பாட்டை இதுவரையும் பார்க்காதவர்கள் அந்த வரிகளை மட்டும் கேட்டாங்கன்னா இது யாருக்கா இருக்கும், பிரபு, கார்த்திக், மோகன் அப்படிலாம் யோசிப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ராதா ரவி ஸ்கோர் பண்ணிட்டு இருப்பாப்புல, வாய் பேசிடு அப்படிப்பாப்புல. கார்த்தி அப்படி தட்டு தட்டு மாதிரி வந்து நின்றுட்டு இருப்பாப்புல அந்த பாட்டில். அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், பூவே.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இந்த வரிகள், இந்த வார்த்தை, அந்த கொண்டு வந்த அந்த பாடகர் Yesudas இது வந்து நம்மளை வந்து வேற லெவலுக்கு நினைச்சிக்க வைக்கிறது. Yesudasினுடைய அந்த மாதிரியான ஒரு ஹீரோ மிஞ்சி அந்த வரிகள் செலுத்தி அந்த குரலுடைய ஆதிக்கத்தை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்கிறது இது இயக்குனர் லெனினுடைய குசும்பு. அது அந்த படம் இயக்க, ஆமாம்மா, படத்தொகுப்பாளர் லெனின், பி லெனின் இருக்கார்ல, பீம் சிங் பையன் அப்படின்னு.
சரி, அப்படியா? சரி, நம்ம அவருடைய ஓகே ஓகே ஓகே, சரி சரி, கொஞ்சம் வித்தியாசமா பண்ணி பார்ப்போமே, ராதா ரவிக்கு கார்த்திக் ரோல் கொடுத்து பார்ப்போமே.
ஆமாம், அவருடைய படம். அவர்கிட்ட இந்த சேட்டைகள்லாம் உண்டு. அவர் வித்தியாசமாக பண்ணி பார்ப்போமே. ஆமாம் ஆமாம். உண்மையில ராதாரவி உண்மையிலே அதுக்கு உண்மையை ராதாரவி அதுக்கு சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா அவரை வில்லனாவே எல்லா பேரும் பார்த்துட்டு பூவே செம்பூவே உன் வாசம் வரும் அப்படிங்கல உண்மையிலேயே இப்போ ஏன்னா நம்மளா ஒரு பிராண்ட் பண்ணிக்கிறோம், இவங்க தான் இப்படி தான் நடிப்பாங்க அப்படின்னு பிராண்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் அதை தாண்டி ராதாரவிக்கு கொடுத்த ரொம்ப அழகான பாட்டு. எப்போ கேட்டாலும் மனசுக்குள்ள இந்த பல இடங்கள்ல அந்த இப்போ கல்லூரிகளில் அந்த பாடுறதுக்கெல்லாம் தேர்வு செய்யக்கூடிய அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் பூவே செம்பூவே பாடியிருக்கார்.
அந்த படம் தான் 85 88 இருக்குமா?
அந்த 80, ஆமாம், 85, 86 அந்த காலகட்டம்.
ஏன்னா கார்த்திக் அப்போ தானே ஹீரோ ஆறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, 80ல ஆரம்பத்திலே ஹீரோ ஆகிட்டார்.
இல்லை, இடையில ரஜினிக்கு நல்ல நல்லா ஒரு இதாக.
இல்லை, அது தேவைக்கு நடிக்கிறாங்க. நீங்கள் புது அலைகள் ஓய்வுலேயே வந்து அவருக்கு செம்மையிட்டு தான்.
ஆமாம், ஓப்பனிங்கே ஹீரோ தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓப்பனிங்.
இல்லை, எமர்ஜ் ஆனது 85க்கு அப்புறம் தான்.
ஆமாம் ஆமாம், 85 85 95. அதே மாதிரி தான் மூன்றாம் முறை படத்தில் வரக்கூடிய கண்ணே கலைமானே. ரெண்டையும் கவனித்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குள்ளேயும் ஒரு அன்பு இழையோடும், ரெண்டுக்குள்ளேயும் ஒரு ஏக்கம் இருக்குது ரெண்டு பாட்டுக்குள்ளேயுமே. அந்த பூவே செம்பூவே வடிவம் தான் இதுவும். ஆனால் நீங்கள் இசையில் அப்படி கிடையாது. அதாவது ஒரு உணர்வு கடத்தக்கூடிய பாடலில் ரெண்டுமே ஒரே மாதிரியான பாடல். ராஜா சார் ரொம்ப தெளிவாக அந்த ரெண்டு பாட்டையும் வந்து மலை இவர்கிட்ட தான் கொடுத்துருப்பார், Yesudas தான் கொடுத்துருப்பார். இந்த பாட்டுமே மனசு ரொம்பவே மயக்கும்.
இப்போ கண்ணதாசனுடைய கடைசி படம் Yesudas தான், கண்ணே கலைமானே.
ஆமாம், கண்ணே கலைமானே. ஆமாம், அதில் இன்னொரு பாட்டு இருக்குங்க.
பூங்காற்று,
ஆமாம்மா, யாருமே பேச தயங்குற பாட்டு. என்னைய கேட்டால் கண்ணே கலைமான தூக்கி சாப்பிட்றது வந்து பூங்காற்று தான். ஆமாம் ஆமாம். என்ன அதுவும் வந்து கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார்.
இரண்டு உயிரை.
ஆமாம், அன்னைக்கு அதுக்குள்ள ஒரு கிட்டார் பீஸ் போட்டிருப்பாரு, பூங்காற்று. அதுக்குள்ள அந்த இதுக்கு இதெல்லாம் வரும், இது வரும் புதிதா ஆடே அம்மாடி. அது இன்னொன்று, அதுக்குள்ள காட்சிப்படுத்தின விதமே நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த குரல் வந்து அவ்வளோ வேலை செய்யும். இதுக்குள்ள ஒரு முயல் குட்டியை வச்சுட்டு கமலுக்கும் ஸ்ரீதேவிக்கும் அந்த முயல் குட்டி அன்பை பரிமாறுற மாதிரி காட்சிப்படுத்தியிருப்பாரு பாலுமகேந்திரா.
ஸ்ரீதேவிக்கு.
உள்ள ராஜா சார் பண்ண அற்புதம். இந்த குரல் இருக்குல்ல, வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும் மரகத கிள்ளை மொழி பேசும் என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன். இந்த Yesudas ஜெயிக்கிற இடம் இருக்குல்ல, அது நீ எந்தன் உயிரென்றோ பூங்காற்று. இந்த இந்த இடம் தாளாட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ஏக்கத்தை சொல்லி திரும்ப பூங்காற்று கையில் உண்மையிலே பூங்காற்றுங்கிற இடத்துக்கு கொண்டு போயிடுவார். அந்த பாட்டுமே அதுக்குள்ள வந்து இப்போ வந்து நீங்க நிற்கக்கூடிய பாட்டு, பேச வேண்டிய பாட்டு அந்த பாட்டு. அது வந்து Yesudas க்கு ஒரு பெரிய ப்ளஸ் இந்த பாட்டு.
அப்புறம் ரஜினிக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன், அது ரஜினியோட ரெக்கார்டு படம்.
ம். ஆமா
அது தேசிய விருதுலாம் அவர் கிடச்சிச்சுன்னு கேள்விப்பட்டேன். நடிகர்லாம் மிகப்பெரிய படம்.
ஆமா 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 ஆமா
அதில் அந்த பாட்டு வந்து அருமை. அதாவது அந்த படத்தினுடைய கதையே அதுதான்.
ஆமா ஆமா.
உன்னைத்தானே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், ஆனால் நீயும் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நீயும் ரவுடி பயலாக தான் இருக்க, ஆனால் உன்னை தான் நம்பி வந்தேன்னு அந்த பெண் பாடுற பாடல்.
ம்.
அதுக்கு இவர் ஒரு அதில் ஒரு வரி வரும், பாறை ஒன்றின் மீது அப்படிங்கிற மாதிரி பின்னிருப்பார்.
ஆமா ஆமா ஆமா. அது என்ன, இந்த பாட்டு இந்த படத்துக்கு எழுதப்பட்டது கிடையாது, வேற ஒரு படத்துக்கு பண்ண பாட்டு.
ஓ சரி சரி.
இந்த பாட்டு இந்த படத்துக்கு சரியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த படத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க. நீங்க சொல்றது இது. ஏன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் முரடன்.
ஆமாம், அந்த படத்தில்.
ஆமாம், அந்த படத்துல. ஆனால் வந்துட்டு ராதிகா தான் திருத்துவாங்க. அந்த இடத்த ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. உலகம் எனக்கென்றும் விளங்காதது, ஆமாம் உறவே எனக்கென்று விளங்கானது, அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது, பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
ஆஹா.
ஒரு கவிஞன் நிற்கிற இடம் இதாங்க. நீங்க மொத்த பாட்டை எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒருத்தன் எவ்வளவு மோசமானவனுக்கு எப்படி நீங்க ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? நானே எனக்கு நண்பன் இல்லை என்றிருப்பார்.
ஆமா,
நானே எனக்கு நண்பன் இல்லையே, நீ வந்த பிறகு ஒரு சொந்தம் இப்பதான் நீ வந்திருக்கு.
அது வரைக்கும் எனக்கு அம்மா அப்பா கிடையாது, ஃப்ரெண்ட்ஸு கிடையாது.
ஆமா, நானே எனக்கு நண்பன் இல்லைன்னா முடிஞ்சு போச்சுங்க அந்த பாட்டை. இந்த பாட்டு வந்து ரொம்ப வித்தியாசமான பாட்டு. இதே படத்துல தான் இன்னொரு பாட்டு வந்து அப்போல்லாம் நான்லாம் பார்த்துட்டு நான்லாம் சீரியல் செட்டு போடலாமான்னு தான் நினச்சேன் அந்த டைம் இந்த பாட்டை பார்த்துட்டு. ஏன்னா ரஜினி ஃபுல்லாக சீரியல் செட்டு போட்டிருப்பார். ஆமாம்மா ஆமாம், சீரியல் லைட்டு போட்டு
லைட்டு போட்டுட்டு ஒத்தடி ஒத்தடி அதான்
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை, சொக்கத்தங்க தட்டை போல செவ்வரளி மொட்டை போல வந்த புள்ள சின்ன புள்ள வாலிபத்து கன்னி புள்ள வச்சுக்கவா. இது நீங்க ஆமாம், எனக்கு இப்போ அதுக்கு ஞாபகம் இல்லை.
டிஸ்கோ சாந்தியா அது யார் யார் யாருன்னு தெரியல. அதே மாதிரி
இல்லை, அவங்க ஆக்சுவலாக ஒரு ஹிந்தி நடிகைன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டுக்கு மட்டும் வந்திருப்பாங்க எனக்கு.
ஓ அவங்கள ஃபுல்லா லைட்டு, இந்த பேண்ட் எல்லாம் லைட்டா
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம், பேண்டெல்லாம் ரெண்டு சைடும் லைட்டு, உள்ளுக்குள்ளெல்லாம் லைட்டு வரும், சீரியல் லைட்டு லைட் போட்டு ரஜினி அந்த மைக்குக்கெல்லாம் வச்சுட்டு இந்த ஆடுற டான்ஸ் இருக்கு இல்லையா, நமக்கெல்லாம் என்ன அதை எடுத்த உடனே டிங் டட அப்படிங்கிற நமக்கு ஏப்பா பாப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கு சந்தேகம், இது கரண்ட் அடிக்கும்பாங்களே அந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஷாக் அடிக்கும்பாங்களே, எப்படி ரஜினி ஆடுறாரு அப்படின்னு நமக்கெல்லாம் நினைச்சு அப்பெல்லாம் கிடைச்சிருந்துச்சுன்னா போட்டு பார்த்துட்டு கூட ஆடி இருப்போம்.
சாக்கடிக்காம ரஜினி ஆடுறாரு.
அந்த மாதிரி வித்தியாசமான காட்சிப்படுத்தப்பட்டு.
அதெல்லாம் சும்மா அதுக்குன்னு தச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், காட்சிப்படுத்த அப்போ அன்னைக்கே தானே
இப்ப ரஜினியை பார்த்தா கேட்கலாம், அதாவது ப்ரெஸ் மீட்ல அந்த ட்ரெஸ் எங்க கிடைக்கும் ரஜினி பாப்பாரு.
அந்த ட்ரெஸ் எங்கே கிடைக்கும், நாங்கள் கொஞ்சம் டான்ஸ் போட்டு பார்ப்போம் அப்படின்னு அந்த பாட்டும் அதுக்குள்ள. அதில் அதே மாதிரி இன்னொன்று சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு வந்து அந்த படம் முழுக்க ரொம்ப அழகான.
அந்த படத்துடைய தொடக்கம்ங்கிறது ராதிகா நீ தான் எனக்கு சொந்தம்னு சொன்னது.
ம்
சிட்டுக்கு மேல சிட்டுக்குங்கிறது அந்த படத்தோட கிளைமேக்ஸ். கடைசியில இப்படிதான்
ஆமாம் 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 ஆமாம், அந்த படத்துலையும் அதே மாதிரி. அப்புறம் அதே மாதிரி படிக்காதவனில் இன்னொரு பாட்டு வரும். படிக்காதவனில் ஆமாம், ஊரை தெரிஞ்சுக்கிட்ட பாட்டு இருக்கே, ரொம்ப வித்தியாசமான பாட்டு.
ஊரை தெரிஞ்சு.
அதுக்கு ஒரு தனி கதை உண்டு.
ஓ
ஊரை தெரிஞ்சுக்கிட்டான வந்துட்டு இந்த பாட்டு கவிப்பரசு வந்து எழுதிட்டார், ரெக்கார்டிங் பண்ணணும். இவரை பொறுத்த வரைக்கும் கோபக்காரர், அதை வெளில பெருசாக சொல்ல மாட்டார்.
யாரு?
ஜேசுதாஸை பொறுத்த வரைக்கும் கோபக்காரர்.
Okay okay.
அப்புறம் டென்ஷன் ஆயிடுவார். டென்ஷன் ஆகிட்டாருன்னா அவர் வர்ற நேரத்துக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ராஜா சாரே அண்ணனை ரொம்ப மரியாதை கொடுத்து கூப்பிடுவார், அண்ணா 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 அப்படின்ட்டு. ஏன்னா அவருடைய பாண்டித்தியம் அது மாதிரி, அந்த முழுக்க இசையில் வந்து ரொம்ப தோய்ந்தவர் Yesudas. இப்போ ரெக்கார்டிங்க்கு வர்றார். ரெக்கார்டிங் வந்தால் எப்போவுமே ஒரு பாட்டு காப்பி இருக்குது அப்படின்னா இசையமைப்பாளர்கிட்ட ஒரு காப்பி இருக்கும், அதே மாதிரி இயக்குனருடைய உதவியாளர்கிட்ட ஒரு காப்பி இருக்கும், பாடலாசிரியர்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். அப்போ அந்த பாட்டு ரெக்கார்டிங் பண்ண போகிறாங்க. ரெக்கார்டிங் பண்ண போகல என்னன்னு பார்த்தா காப்பி இல்லை இவங்கள்ட்ட, உதவி இயக்குநர்கிட்ட. இவர் வந்துட்டார், என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியல, வெளியில் உட்காந்துருக்காரு. இப்போ நீங்கள் என்ன, இப்போ நம்ம ஒரு பாட்டை நம்ம முழுசாக சொல்லிட முடியும். ஏன்னா ஒரு பாட்டை 10 தடவை கேட்டோம் அப்படின்னா அவர் ஃப்ரெஷ்ஷாக எழுதியிருக்காரு வைரமுத்து, வரி வந்துட்டு வேணும். ஆனால் இப்போ மாதிரி நீங்கள் செல்ஃபோனில் வீட்டில் ஃபோன் அடித்து அப்போ அந்த பாட்டை சொல்லு, நான் எடுத்து சொல்லு, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுன்னா அனுப்பிச்சி விட்டுறலாம். ஆனால் அந்த காலகட்டம் அப்படி கிடையாது, டெலிஃபோன் தான், பக்கத்தில் ஆள் இருக்கணும், எடுக்கணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ஓ
ஆனால் என்னன்னா இவர் வந்துட்டார், விட்டுட்டா வேறு இடத்துக்கு போயிடுவார். அவர் தான் அந்த பாட்டை பாடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த பாட்டை ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி வைரமுத்து சொல்கிறார். சொல்ல சொல்ல படப்படன்னு அசிஸ்டன்ட் டைரக்டர் குறித்து அதுக்கு பிறகு இந்த பாட்டை பாட வைக்கிறாங்க. வேறு அதை போய் பார்த்தா அந்த ஒரு சொல்லு கூட மாறாமல் இருக்குது. அதனால இந்த பாட்டு இப்போவும் நம்ம கேட்டோம்னா நீங்கள் கேட்கும்போது மனசில் உருகக்கூடிய பாட்டாக இன்றைக்கும் அந்த பாட்டு இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான பாட்டு.
அதுல வந்து அந்த ரஜினியோட கேரக்டரை சொல்ற ஒரே ஒரு வரி வரும், அடங்காத கால ஒண்ணு அடிமா.
அடிமா.
அந்த குரல் வந்து அப்படியே தழுதழுக்குங்க. அந்த அந்த வரியை சொல்லும் போது அடங்காத கால ஒண்ணு அடிமாட, நான் அவ்வளவுதான் முடிஞ்சிட்டேன், சொந்த பந்தம் அம்புட்டு பேர் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறப்ப இப்படி ஆயிட்டேனுங்கிறப்ப அந்த குரலும் சேர்ந்து அந்த கதையை சொல்லும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான் நமக்கு அது பெரிய விஷயம். இது யார் வேணாலும் பாடல, அடங்காத கால ஒண்ணு என்னடா டே டே போடாட்டுருவாங்க.
இல்ல ஒருத்தருக்கு அடி மேல அடி விழுகிற இந்த இடம் இருக்குல்ல, அது என்னன்னா தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி என் கண்மணி.
இது வைரமுத்து வரியை விளாண்டாப்ல.
ஆமா ஆமா, ஒவ்வொருத்தரும் ஆனா ஒவ்வொருத்தரும் தனித்தனியா அது அவங்களுக்கான இடத்த வச்சதுனால தான் அந்த பாட்டை நம்ம இன்னும் ரசிக்கிறோம் இல்லையா? அப்படி அழகான பாடல்கள் கொடுத்துருப்பாரு Yesudas பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நான் சொல்ல வேண்டியது சிந்து பைரவி படம் முழுக்க முழுக்க Yesudas தான் பண்ணியிருப்பார். Yesudas, சித்ரா, இந்த பெண்ணுக்கான போர்ஷனை சித்ரா கொடுத்துட்டு அதில் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு வர்ற பாட்டாக இருக்கட்டும், இல்லைன்னு சொல்ல போனால் அந்த பாட்டில் தனியாக கவனிக்க வைக்கிற ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. என்ன பாட்டு தெரியுமில்ல? ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா இந்த சூரிய வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி, சாராயத்தை ஊத்து ஜன்னலை தான் சாத்து. அந்த பாட்டு.
இல்ல இது Yesudas வந்து இந்த இந்த இப்படி ஒரு பேட்டர்னுக்கும் சரி வருவாருன்னு நினைச்சாங்களா பாலச்சந்திரன்? நினைச்சாரா?
இல்லை, அது பாலச்சந்தர் நினைச்சாராங்கிறத விட அது கதைக்கு தேவைப்படுது. ஒரு சில இடங்கள்ல அது கதையே இந்த ஆள் தான் வேணும்னு கேட்கும். அப்போ என்னன்னா இவர் வந்துட்டு முழுசா இவர் மிகப்பெரிய ஒரு கர்நாடக சங்கீத வித்வான். அப்படிப்பட்ட ஒரு அவருக்கு வந்து திடீர்னு அதில் போய் ஒரு மலேசியாவை எஸ்பிபியை பாட வச்சிங்கன்னா குரல் வேற மாதிரி இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா ஆமாம்மா ஆமாம், அதுதான் முடிவு பண்ணுறாங்க.
அதனால ஃபுல் ஃபார்ம்லேயே அவரே இருக்கட்டும் பாடல்கள் முழுக்க.
அதான் முடிவு பண்ணி நீங்கள் கலைவாணியே உனைத்தானே அழைத்தேன் உயிர் தீயை வளர்த்தேன். இப்போ இந்த பாட்டை அவர் பாடுறப்ப இந்த பாட்டை அவர் தானே பாடியா. அப்போ என்னன்னா அது ஒரு கலைஞர், ஏன்னா ஒரு பொதுவான ஒரு கலைஞனுக்கான பாட்டுனா ஒன்று எஸ்பிபி, ஒன்று மலேசியா பாட வைக்கலாம். இது ஒரு இசைக்கலைஞனுக்கான கூறு. அப்போ தான் உள்வாங்கி ரொம்ப கரெக்டாக அது பரவாயில்ல வித்தியாசமாக இருக்கட்டுங்கிறதுக்காக தான் அந்த பாட்டை வச்சுருக்காங்க. இந்த பாட்டுமே இன்றைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாட்டு தான். இப்பவும் கேட்குறதுக்கு வித்தியாசமான பாட்டாக தான் இருக்கும் இந்த பாட்டு.
அது வித்தியாசமான பாட்டு. தண்ணி தொட்டி தேடி வந்து இன்னைக்கு வரையும் தாளம் போடுற பாட்டுல தண்ணி தொட்டி தேடி தேடி
ஆமாம் ஆமாம், யாரும் ஆமாம். ஏன் இந்த பாட்டு மட்டும் இல்லை, இதில் பண்ணியிருப்பாரு. இதில் விஜயகாந்த் படம் வந்துச்சு இல்லையா, அதில் ஒரு பாட்டு அடிக்கான கருங்குயிலே கச்சேரி வைக்க போறேன்.
பூந்தோட்ட காவல்காரன்,
இதில் அவர் தொட்ட இடம் இருக்குல்ல, ஆமாம் Yesudas தான்.
அது Yesudas தான் அது.
அது மூக்கில் போய் மேலே போயிட்டு சாதி அஞ்சாதி இவமும் பொஞ்சாதி இனிமே வேற ஏதும் சாதி இல்லை, அது மேலே போயிருப்பார் ஒரு சில இடங்கள்ல. சொன்னது கேளு முன்ன வந்தோளு அப்படி அதுக்கு ஒரு மூக்கால பாடுற இடம் அது வேற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, டக்குன்னு அந்த இதை மாத்திருப்பாரு.
ஆமாம், வேற டாப்ல போனால் வேற வழியில் மூக்கில்.
ஒரு கிண்டல் கேலி, அதாவது கணவன் மனைவி கேலி, அது வரப்ப வேற மாதிரி டோனு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், என்ன பண்ணாலும் அவர் கிண்டல் கிளி வராதுங்கிறது வேற, வராது.
Yesudas வராது. அது மலேசியா இவரு தான்.
நீங்கள் ஒரு சில குரல் நமக்கு அப்படிதான் இருக்கும். அந்த குரல் நம்ம கேட்டிருப்போம்.
ஆனா தண்ணி தொட்டி தேடி வந்தல கிண்டல் கேலி இருக்கோ இல்லையோ, அந்த பாட்டு ஒரு அடிக்கடி ஒரு ஒரு ஜாலியை உண்டு பண்ணிட்டு அந்த சாமி சாக்கடையில் விழுந்தது சாமி சாமி
ஆமாம் டெம்போ டெம்போ இருக்கும். சாமி அது என்னன்னா ஒரு நிற போதையில ஒருத்தன் வந்து விழுகிறான். ஆமாம் ஆமாம்
விழுந்துட்டு அதுல ஒரு பெயின்ஃபுல் இருக்குங்கிறதையும் சொல்றாரு.
ஆமாம். இல்லை, அது நீங்கள் பாவம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆயிட்டேன்
ஆனால் அதே நேரத்தில் இந்த விஷயங்கள் உண்டு. அது இதே படத்தில் வந்து இன்னொரு பாட்டு இருக்கு இல்லையா, சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு.
Yesudas தான்.
ஆமாம்மா, என் கண்ணம்மா செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா, அந்த பாட்டும் Yesudas தான். ஆனால் Yesudas க்கு என்ன அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் பல பாடல்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து மொழி தமிழ் கைவரப்பெறல, ரொம்ப தடுமாறுறார்.
ஓ ஓ அந்த மலையாள வாடை இருந்தது.
ஆமாம், ரொம்ப தடுமாறுறார். ஆமாம், அந்த மலையாள வாடை இருந்துக்கிட்டே இருக்கும், அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது கொஞ்சம் காலப்போக்கில் தான் மாற்றிருக்காரு.
எல்லா பாடகர்களும் மலையாளிகள் தானே நமக்கு பெரும்பாலும்.
ஆனால் நீங்கள் ஜெயச்சந்திரன்லாம் வரும்போது அப்படியே சரி பண்ணிட்டு வந்துட்டார்.
மாறிடுச்சு.
ஆனால் இவர் நீங்கள் அதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லலாம். இந்த படம் நினைக்கிறேன், இந்த பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளி இளங்கிளியே கிளி இங்கு வர வாத்தனியே மெல்லத்தோட வாக்கனியே இந்த புன்னகை என்பது சம்மதம் என்று அழைக்குது எனையே. இந்த பாட்டு இது புலவர் எழுதுனது, புலமைப்பித்தன் எழுதுனது இந்த பாட்டு. இதை யதார்த்தமாக அப்போ கண்ணதாசன் யாரோ கேட்டாங்களா, ஒரு செய்தி இது உண்டு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னங்க பாட்டு எப்படிங்க இருக்கு அப்படின்னு. கண்ணதாசனுக்கு புலவர் புலமைப்பித்தன் மேலே ஒரு பெரிய மரியாதை உண்டு. அப்போ கேட்டிருக்காரு, ஆமையா அவர் புலவர் எழுதியிருக்காரு, கிளியே கிளியன்னு எழுதியிருக்காரு, இவன் கிளியே கிளியன்னு பாடியிருக்காயா அப்படின்னு இருக்கு.
லகரம், இந்த லகரத்தை கிளி அப்படின்ட்டாங்க, கிளி சும்மா கிளி அப்படின்ட்டாங்க.
ஆமா, கிளி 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 கிளி, இவர் கிளியே கிளியன்னு இருப்பார், அவர் கிளியன்னு இருப்பாரு.
ஓ குண்டு லகரம், கிளி கிளி அப்படி வா, பயம்னு அர்த்தம் கிளி கிளின்னா.
ஆமா, குண்டுல ஆமாம்மா, அவர் அவர் ஆமா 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 அப்படி பண்ணீங்க.
ஆமா
அது இதுலேயே வருமே, நினைவாலே சிலை செய்துன்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்தமான் காதலில் ஒரு பாட்டு வரும்.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் திருக்கோயிலே ஓடிவா. இவர் எழுதுனது திருக்கோயிலே, கண்ணதாசன் எழுதுனது. அவர் தெருக்கோயிலேன்னு பாடியிருப்பார்.
ஐயோ,
அம்மா நீங்க அது அது எழுதினாலும் கரெக்ட் தான். ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன எளிய மக்கள் கும்பிடுற கோயிலுக்கு தெருவில் தானே இருக்கு, முக்கில் இருக்கு, மக்கள் அதெல்லாம் அவன் பாட்டு விழுந்து கும்பிட்டு போயிட்டே இருப்பான்.
தெருவில் தான் கோயில் இருக்கு, தெருவில் இருக்கு, முக்குல இருக்கு. பல பிரார்த்தனைகள் அந்த கோயிலில் தான் நடக்குது.
ஆமா
நான் பரீட்சையில் பாஸ் ஆகணுங்கிறது முதற்கொண்டு, அக்காவுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணுங்கிறது முதற்கொண்டு, அதெல்லாம் பெரிய கோயிலை விட சின்ன கோயில் தான் நிறைய பேர்.
ஆமா ஆமா ஆமா, அந்த கோயில் எல்லாரையும் விட மாட்டான்ல, இன்னைக்கு விடுறான் அன்னைக்கு விட்டுருக்க மாட்டான்ல. அதனால இந்த கோயில் நம்ம சாமின்ட்டு நம்ம ஆள் விழுந்து விழுந்து கும்பிட்டு போயிடுவான். திருக்கோயில ஓடி இருப்பான். இன்னொரு வரி வரும் அதுல, செந்தூர பந்தம் நிலையாகும் வண்ணம் அப்படின்னு இருக்கும்ல, இவர் செந்தூர பெந்தம்னு பாடியிருப்பார்.
ஐயோ,
ஆமா, அந்த காலகட்டத்தில் அது வந்து ஏதோ ஏத்துக்கிட்டாங்க. அது அதுக்கு பிறகு கொஞ்சம் நிறைய
கவிஞர்கள் டென்ஷன் ஆவாங்களே இது.
அதையும் தாண்டி பண்ணதா
இப்போ கண்ணதாசன், வைரமுத்து, வாலி போன்றவர்கள்லாம் என்னையா லகரம் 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 வித்தியாசம் இல்லையா அப்படின்னு கோவப்பட மாட்டாங்களா?
கண்டிப்பா கோவப்படுவாங்க. அதையும் தாண்டி ஏதாவது நடந்திருக்கணும் அப்படித்தான். ஏன்னா எல்லாருமே கோவப்படுவாங்க.
வாலிலாம் கோவப்படுவார்ல,
வாலியே ஒரு விஷயம் சொல்லுவாராமே, காளிகிட்ட சொல்லும்போது ஒவ்வொரு வரியா மாற்ற சொல்லி கேட்பாங்களாம். அதுலேயும் குறிப்பாக பாலச்சந்தர் கடைசியில் சொல்லுவாராம், ஏப்பா மேலே பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறேன், அதையும் மாத்திரட்டுமா இல்லை அதுவும் இருக்கட்டுமா அப்படின்னு அப்படின்னு அப்படிம்பாராம்.
முருகன் துணைன்னு மாத்திரவாத அப்படின்னா. டென்ஷனா அவன் படைப்புல கை வைக்கிறான்னு.
ஆமாம், டென்ஷன் ஆயிட்டு. ஆமாம், என் படைப்பில் நீ கை வைக்காத. அவன் இன்னொன்று யாரோ கேட்கும்போது சொல்லியிருக்காங்க, அவர் சொல்லியிருக்காரு வாலி, ஏன் கையை பிடிச்சி நீ எழுதாத அப்படிம்பாரான்.
இதை வைரமுத்துக்கும் ஒரு முறை சொன்னீங்க, நம்ம இளையராஜா வைரமுத்து வந்தப்போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ நீங்கள் ஏன் படம் ஏன் என் குழந்தைக்கு நான் தானே பேர் வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, அதுதான் அந்த இடத்துல. ஆனால் அப்படி இருந்தால் கூட நம்ம அதை ரசிக்கக்கூடிய குரலாக தான் இருந்துச்சு அந்த டைமில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கு அந்த அந்த படத்தில் அந்த பாட்டு பண்ணியிருப்பார். அந்த மானை பாருங்கள் அழகு, அந்த பாட்டு. அதே மாதிரி எம்ஜிஆருக்கு பல பாடல். ஆரம்பத்தில் எம்ஜிஆர் வந்துட்டு டிஎம்எஸ்க்கு அவருக்கும் ஒரு சின்ன மோதல் வரும்போது, ஒரு கருத்து மோதல் வரும்போது எஸ்பிபியை பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் எஸ்பிபியை தாண்டி அவருக்கு இன்னும் ஒரு வேற ஒரு குரல் தேவை அப்படிங்கிறப்ப அப்போ Yesudas தான் பயன்படுத்துகிறார் எம்ஜிஆர். அதில் குறிப்பாக சொல்லணும்னு கவனிச்சுன்னா நீங்கள் ஆரம்பத்தில் உலகம் சுற்றும் வாலிபனாக இருக்கட்டும், அதே மாதிரி
அவள் ஒரு நவரச நாடகம் இதுவா இவரா இல்லை, அது எஸ்பிபி.
இல்லை இல்லை அது எஸ்பிபி.
இது தங்கத்தோணியிலே மட்டும்தான் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தங்கத்தோணியிலே இவர் தங்கத்தோணியிலே தவழும் பொன்னழகே. அப்போ இன்னொரு பாட்டு வருமே, இன்னொரு படம், அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆமாம் இல்லை நாளை நமதே கிடையாது, இன்னொரு பாட்டு நான் சொல்கிறேன்.
நாளை நம்ம தேவா.
என்ன, அது புலவர் புலமைப்பித்தன் எழுதின பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இனி காமத்தை இவ்வளவு அழகாக சொல்லலாமா அப்படின்னா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். என்ன பாட்டு அப்படின்னா,
எம்ஜிஆர் படம் எல்லாத்துலையும் காமத்தை அழகா பாடல் வரிகளை நிறைய சொல்லியிருக்காரு எம்ஜிஆர். அதையே அழகா சொன்னதுனாலதான் அவர் வாத்தியாரு.
அதில் குறிப்பாக Yesudas உம் அது அது போட்டியே நடந்திருக்கு. அந்த பாட்டை வந்து டிஎம்எஸ்ஸை பாட வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாணி ஜெயராமும் இவரும் பாடியிருப்பாங்க. சொர்க்கத்தின் திறப்பு விழா அப்படின்னு ஒரு பாட்டு. ஆமாம் ஆமாம், நீதிக்கு.
நீதிக்கு தலைவணங்கு, சொர்க்கத்தின் தீரப்பு ஃபர்ஸ்ட் நைட் பாட்டு அது.
ஆமாம், இன்று சொர்க்கத்தின், ஆமா ஆமா ஆமா, சொர்க்கத்தின் திறப்பு விழா, புதுச்சோலைக்கு வசந்த விழா, பக்கத்தில் பருவ நிலா இளமை தரும் இனிய பலா, பார்க்கட்டும் இன்ப உலா.
ஃபர்ஸ்ட் நைட் பாட்டு.
இல்ல மேகம் திரண்டும் தவழ்ந்தும் அசைந்தாடும் வானத்திலே தூங்காமல் தள்ளாடும் இருவிழிகள், அவ்வளவு அழகா பண்ணியிருப்பார். இந்த பாட்டு முதல்ல டிஎம்எஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐயோ இப்போ காதல் ரசம் சுட்டக்கூடிய பாட்டுப்பா, அவர் ஏற்கனவே நிறையா பாடியிருக்காரு, இருந்தாலும் ஒரு புதுக்குரல் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரை பண்ணியிருப்பாங்க. யாரு? Yesudas. மீனவன் மட்டும் தான் தங்கத்தின் முகம் எடுத்து நீங்கள் என்னமோ நீங்கள் அந்த ரெண்டு குரல் இருக்குல்ல, அந்த அந்த நேரத்தில் போட்டி குரலாக பார்க்கப்பட்டது Yesudas உம் வாணி ஜெயராம்.
ஜெயசுதாசும்.
அந்த ரெண்டு பேரும் ரெண்டும் சேர்ற இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். வாணி ஜெயராம் ரெண்டு பேரும். அந்த அதே மாதிரி எம்ஜிஆருக்கு அந்த ஒன்று நான் சொன்ன மாதிரி மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனில் ஒரு பாட்டு இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. தென்றலில் ஆடும் கூந்தலில் கண்டேன் மழை கொண்ட மேகம், என் தேவதை அமுதம் சிந்திடும் நேரம் இனி என்ன நாணம், நேரம்னு இவர் ஒரு பக்கம் போனார் அப்படின்னா அந்தம்மா இவருக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. மன்னவன் உங்கள் பொன்னுடலன்றோ இந்திரலோகம். சாதாரணமாக எடுக்கலாம், ஒரு சின்ன ஒரு அரை செகண்ட் கேப் விட்டு எடுப்பாங்க. இந்திரலோகம் அந்தி மாலையில் இந்த மாறன் கனையில் ஏன் இந்த வேகம். இந்த ரெண்டாவது தடவை ஏன் இந்த வேகம் போகும்போது அந்த பாட்டு இன்னொரு அழகில் போகும். ஒரு பக்கம் அந்த நேரத்தில் ரெண்டு பேருக்குமே பாடல்கள், நிறைய பாடல்கள் பண்ணியிருப்பார் Yesudas.
ஜேசுதாஸின் பல்வேறு பரிணாமங்கள் எப்படிலாம் இருந்தது, எப்படி மற்றவங்கள்ட்ட இருந்து அவர் தனித்துவமாக வேறுபடுறாருன்னு பல்வேறு விஷயங்களை நீங்களும் ஒரு ரசிகராக, ஒரு திறனாய்வாளராக இருந்து நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.